ஃப்ரெண்ட்ஸ், Dhanam என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. Dhanam நிலா பாப்பாவுக்கு மூர்த்தியோட கண்ணை வச்சிருக்காங்களான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ரொம்பவுமே போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து கதிர் வந்து அந்த சமைச்சு கொடுக்குற ஆர்டரை சாப்பாடை கொண்டு போய் கொடுத்துட்டு வரதுக்காக தனத்தை ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அது வந்து ராதிகாவுக்கு பிடிக்காம அவங்க ஒரு பக்கத்து ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா ராதிகாவை எப்படியாவது கதிர் கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லி டக்ளஸும் இந்த பக்கத்து பாயாசம் பார்த்தோம் அப்படின்னா பாயாசமும் டக்ளஸ் பார்த்தோம்னா எப்படியாவது கதிர் கூட தனத்தை சேர்த்து வைக்கணும்னு அவர் ஒரு பக்கத்து இவங்கெல்லாம் ஒரு ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் கதிரோட தங்கச்சி இருக்காங்கல்ல பூர்ணி, அவங்களும் பார்த்தோம்னா கதிரை வந்து எப்படியாவது தனத்தை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க அம்மா வரைக்கும் பேசிட்டாங்க. வீட்டில் பார்த்தோம்னா ருக்கு கிட்ட மரகதம் வந்து இந்த மாதிரி Dhanam போயிட்டு வரதெல்லாம் தப்பு அப்படின்னு இவங்க ஒரு பக்கத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படியா கதை ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா இப்போ Dhanam ரொம்பவுமே கஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டு இருக்க வீட்டை எப்படியாவது வீணாக்கணும் அப்படின்னு சொல்லி சொர்ணவதி பெரிய போராட்டம் பண்ணாங்க. வீட்டுக்கு கல்யாண மாப்பிள்ளை அப்படிலாம் ஏற்பாடு பண்ணாங்க. இப்படியா கதை வந்து ரொம்ப அங்கே எங்கன்னு சுற்றி அப்படி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பயங்கரமான மாப்பிள்ளை ஐஸ்வர்யாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சௌந்தர்யாவுக்கு வந்து சண்முகத்தை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது தான் மூர்த்தியோட ஆசை. அது நிறைவேறுமா அப்படிங்கிறது அடுத்தடுத்து தான் நம்ம ஸ்டோரியில் பார்க்கணும். ஏன்னா Dhanam அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து லாஸ்ட் எபிசோட் வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ வந்து மூர்த்தி வந்து கதிர் வந்து ஒரு இடத்துக்கு சமைக்கிறதுக்கு போனார். இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா அதே இடத்துக்கு அந்த பொன்னேரி அந்த பக்கத்து பார்த்தோம்னா சவாரிக்கு தனமும் போனாங்க. இப்போ போன இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோ ப்ராப்ளம் ஆகிடுச்சு. நைட்லாம் அங்கே நின்னாங்க, சண்டை வந்துச்சு, ரவுடிங்க வந்தாங்க, காப்பாற்றினாரு. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ பசிக்குதுன்னு சொல்லும்போது பாட்டில் எடுத்துகிட்டு போய் ஏதாவது சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுக்காக தேன் கீன் ஏதாவது எடுத்து வருவார்னு நினைக்கிறேன். காடு தானே, அதனால் எடுத்து வந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருப்பாங்க. அடுத்து வர எபிசோடில் நம்ம அந்த ப்ரொமோவில் பார்க்கலாம். ஆனால் இதில் ட்விஸ்ட் என்னன்னா இவங்க இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தா போலீஸ் வந்துடுறாங்க, ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாம் பேசி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்ததுமே பூர்ணி சும்மா இருப்பாங்களா? ஏற்கனவே இவங்க தான் போய் சொன்னாங்கல்ல, அங்கே ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல தங்கிறேன்னு தானே ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்ததுனால எதுக்கு போனேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி அங்கே கேட்குறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா பூர்ணி வந்து இப்போ அந்த பாயசத்துக்கிட்ட கேட்கவே ஆரம்பிச்சிட்டு டக்ளஸ்கிட்ட கேட்கவே ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி அண்ணன் வந்து தனத்தை வந்து காதலிக்கிறாங்களா, தனமும் காதலிக்கிறாங்களா அப்படின்னு. அதனால் ஸ்டோரியை பார்த்து அடுத்த லெவலுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஆனால் தனத்துக்கு வந்து அந்த கண்ணு வந்து மூர்த்தியோட கண்ணா அப்படின்னு தெரியறது ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான கதையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படி பார்த்தாலும் கதையை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக தான் கொண்டு போகிறாங்க. கொஞ்சம் சுவாரஸ்யம் அதிகமாக்கணும், அதான் கொஞ்சம் விறுவிறுப்பாக கதையை கொண்டு போனால் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ரொம்ப நல்ல கதை, எமோஷனலான கதை. ஆனால் அந்த கதையை இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி கதையை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசுகிறோம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.